Priyadarshini என்ன அனுப்பிச்சிருக்கீங்கன்னு தெரியல. டபுள் டச் போட்டு லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஈவினிங் நாளைக்கு மார்னிங் டென் தேர்ட்டி லைவ் நாளைக்கு இருக்கான்னு தெரில. ஆனால் லைவ் டைம் அதுதான். Evening seven o'clock live, எல்லாரும் வந்துடுங்க. Otherwise everything fine. Okay Ram, இந்த அளவுக்கு நோட் பண்ணுறீங்களே. Sixteenth like done. கை காட்டக்கூடாது. சரி சரி, நல்லா இருக்கு.
எடுக்கலாமா?
எனக்கு ஒன்றும் வேணான்னு சொல்லுங்க ஜெயராஜ்.
அம்மா, பச ஒட்டிட்டு இருக்கோம்.
நீங்கள் ஆஃபீஸ் போகணும்.
ஒட்ட பசல ஒட்டிட்டு இருக்கு.
சரி சரி, ஆஃபீஸ் போகணுமேவா? போங்க. அன்று காதல் பண்ணியது தலை சாங். மீனம்மாவா? ஓகே, கண்டிப்பா. ஞாபகமே வரமாட்டேதுங்க, மறந்துடுறேன். யார் என்ன சாங் கேட்குறீங்கன்னு எனக்கு ஷார்ட்ஸில் போட்டு விட்றீங்களா? ஷார்ட்ஸில் மெசேஜ் பண்ணி விடுங்க நாகராஜ், இந்த சாங் எனக்காக பாடுங்க அப்படின்னு. ஆ கண்டிப்பாக போட்டு விட்றேன். மறக்கிறதால தான் சொல்கிறேன், மறந்துடுறேன். டுமாரோ டென்னுக்கு சொல்கிறேன். ஓ அப்படியா? அது ஆஃபீஸில் ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, இல்லைன்னா ஈவினிங் செவன் ஓ கிளாக் வந்துடுங்க. வானவில் உன்னை தேடி வந்தது வண்ணங்களில் சிறந்த வண்ணத்தை பார்க்க. No problem. ஐயோ முடியலங்க. நான் சுமாராக இருப்பேன், அழகாக பாடுவேன், என்னை சுற்றி காக்கா கத்தும். நான் யார்? நான் தான் நர்மதா. ரொம்ப தான் சுமாராக இருப்பேன், அழகாக பாடுவேன், என்னை சுற்றி காக்கா கத்துமா. ஐயோ நான்லாம் சேனல் க்ரோத்துக்கு எவ்வளோ ஐடியாஸ் கொடுக்குறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணி லைவ் வரும். ஆனால் இவங்க ஒரு சாங் பாட மாட்டாங்களாமா. சரி, என்னென்ன சாங்னு சொல்ல சொல்ல ஜெய சொல்ல சொல்லுங்க ஜெயராஜ். சாங் லிஸ்ட் இதில் இப்போ அனுப்ப சொல்லுங்க. I think seven as well for me. Okay Ram, seven o'clock வந்துருங்க. அமைதியாக இருப்பாப்பா. R K Balaji hi, welcome welcome. அப்போதான் அதிகமாக சவுண்டு போடுற, உடஞ்சிரும் வலையில இந்த மாதிரி தூக்கி தூக்கி போட்டினா. குட் நைட்டுங்க. என்னங்க வந்தீங்க குட் நைட் சொல்லிட்டீங்க, லைக்காச்சும் போட்டிங்களா? ஐயோ நீங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன பார்த்து நான் ஒன்றும் பண்ணல ஜெயராஜ். அவன் தான் வந்ததுலேருந்து காலிலேருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கான். நானா பேசினேன்? சிக்ஸ்டீன்த் லைக் வேறு ஐடியில் போட்டாச்சு ஜெயராஜ். இந்த கமெண்ட்டை இவங்க படிக்கலை. படித்தேன். சிக்ஸ்டீன்த் லைக் டன் சொல்லிடுங்க தானே சொல்லி போட்டிருந்தேன். சந்தோஷ்குமார் வாங்க, இரவு வணக்கம்ங்க. No problem. பூக்கள் சிறந்த பூ எது என்று கேட்டால் நான் உன்னைத்தான்.
மறுபடியும் எதுவுமே இல்லை.
சரிங்க, நோ ப்ராப்ளம், thank you.
நான் விளையாடுறதுன்னு தெரியல.
ஃபிஃப்டீன்த் லைக் போட்டாச்சா?
தப்பு வேற பண்ணிட்டு
நைன்டீன் சரி, ஓகேங்க, தேங்க்யூங்க.
இதை தான் விளையாடுறது.
Love you love you Premkumar.
ah Idea.
How was today? ஃபைன்ங்க. அதெல்லாம் வேண்டாம், நைட்ல இப்போ படுக்க போறோம், தூங்க போறோம். நான் லைவ் முடிச்சிருவேன், அவ்வளோதான். இன்னும் பத்து நிமிஷம் தான்.
இல்ல.
Hi John, welcome. Premkumar, ஏன் இப்படி இவ்வளோ
நன்றி. உள்ள அம்மா தூக்கம் வருது.
எங்கள் அண்ணன்? ஐயோ, யாருங்க? சந்தோஷ்குமார், யாரை சொல்றீங்க? Twentieth like, thank you Don, thank you John, welcome John. ஆமாங்க, டைம் ஆயிடுச்சுல, பாப்பா ஸ்கூல் போகணும்ல காலையில். யாருங்க சந்தோஷ்?
கூலா.
நம்ம நாளைக்கு ஸ்கூலு லீவ் முடிஞ்சிருச்சு. சங்கர் ஓகே. அப்படி ஒன்றும் கேட்டு கேட்டு இவங்களை பாட வைக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அதெல்லாம் நேற்று நிறைய டைம் கேட்டாச்சு. ஐயோ, என்னென்ன சாங் வேணும் சொல்லதான் சொன்னேன் நான்.
அம்மா தூக்கம்.
எல்லா சாங்கும் கே கேட்க சொல்லலை.
ம்.